சாதாரணமாக இந்த தீபத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குப்பை கார்த்திகை தீபம்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்களா, குப்பை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வைப்பாங்க.
வைணவர்கள்.
ஏன் குப்பை அதிகமாக இருக்கிற இடம் இடமா வைக்கிறாங்க அப்படின்னா, நார்மலாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கு எல்லாமே எங்கே வைப்பாங்கன்னா, வீட்டுக்கு வாசல் வெளியில் இந்த மாதிரி இடத்துல சுற்றி பால்கனி இந்த மாதிரி இடத்துல வைப்பாங்க. வீட்டு காம்பவுண்ட் வெளியில் கூட வைப்பாங்க. இதுவும் மங்களகரமான மூலிகைகள், இதுவும் மங்களகரமான பொருட்கள் வாங்கி அன்றைக்கி நிச்சயமாக வாங்குங்க.
ஆனா.
வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நாலாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு பாஞ்சராத்திர தீபம் ஏற்ற போகிறோம். அதோட சிறப்பை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். யார் யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, எல்லாருமே ஏற்ற வேண்டியது இந்த பாஞ்சராத்திர தீபம். அது எதுக்குங்க யார் யாரெல்லாம் எல்லாருமே ஏற்றணும்? எல்லாரோட வாழ்க்கை முன்னேறணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குல்லங்க. தன்னோட வாழ்க்கை முன்னேறணும் யாருக்கு ஆசை இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை, நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை முன்னேறணும், என் பசங்களோடது, என் ஹஸ்பண்டோடது, என் ஒய்ஃபோடது வாழ்க்கை, என்னோட வாழ்க்கையும் சேர்ந்து முன்னேறணும் எல்லாருக்கும் ஆசை இருக்கா? எஸ், எல்லாருமே ஏற்ற வேண்டிய தீபம் தான் இது. பாஞ்சராத்திர தீபம்னு என்னன்னு கேட்குறீங்களா? அதை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சாதாரணமாக இந்த தீபத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குப்பை கார்த்திகை தீபம்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நார்மலாக இந்த தீபத்தை வைணவர்கள் அன்றைக்கி தான் கார்த்திகை தீபம் கொண்டாடுவாங்க. சரி, இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆஸ் யூஷுவல் அஞ்சு முக விளக்கு வச்சுக்கோங்க. அந்த பஞ்சமுக விளக்கில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஆறு நெய் ஊற்றிக்கோங்க, அஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிடுங்க. அதே மாதிரி வீட்டில் விளக்கேது அகல் தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, இது அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி ஒற்றைப்படலை ஏற்றுங்க. அஞ்சு அல்லது ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்காக ஏற்றுறது, அந்த மாதிரி ஏற்றலாம். முக்கியமாக நார்மலாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கு எல்லாமே எங்கே வைப்பாங்கன்னா, வீட்டுக்கு வாசல் வெளியில் இந்த மாதிரி இடத்துல சுற்றி பால்கனி இந்த மாதிரி இடத்துல வைப்பாங்க. வீட்டு காம்பவுண்ட் வெளியில் கூட வைப்பாங்க. ஆனால் இந்த தீபம் எப்படி தெரியும், எங்கே தெரியுமா வைப்பாங்க? முக்கியமாக இந்த குப்பை இருக்குது பார்த்தீங்களா, குப்பை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வைப்பாங்க. ஏன் குப்பை அதிகமாக இருக்கிற இடம் இடமா வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நம்ம மனசில் இருக்கக்கூடிய குப்பை வெளியில் கொண்டு போகணும். புரியுதுங்களா? மனசில் இருக்கக்கூடிய குப்பை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அங்கே இருட்டாக இருக்குது. அதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல குப்பை தீப குப்பை இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றும் போது அங்கே என்னென்ன குப்பை இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம லைட்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம், ஓகே. அந்த காலத்தில் வந்து தீபம் ஏற்றுவாங்க, அதுக்கு ஸ்பெஷலாக அது ஏற்றுவாங்க. இப்போ நம்ம மனசு அங்கே தீபம் ஏற்றும் போது நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு தீபம் ஏற்றி உள்ளுக்குள்ளே என்னென்ன குப்பை இருக்குது, கோபம், சோகம், துக்கம், இந்த மாதிரி வெறுப்பு, கொழுப்பு, இந்த மாதிரி எத்தனையோ குப்பைகள் இருக்குது பாருங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு நிகழ்வு, நான் மட்டும் அவனை நேரில் பார்த்தேன்னா அவன் இல்லவே இல்லை, கிளம்பி போயாச்சு, எங்கேயோ போய் எப்பயோ போயாச்சு. இப்போயும் அந்த ஆள் மேலே பர்சன் மேலே கோவம். அந்த சுச்சுவேஷன் என்ன எப்படி தெரியுமாங்க படி படிச்சிச்சு அது அந்த சுச்சுவேஷன் மேலே இப்போ என்ன கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க? என்னைக்கோ நடந்த யாரோ சொன்ன வார்த்தைகள், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு விஷயத்து மேலே இன்னமும் நம்ம அந்த ஆதங்கத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கோம் பாருங்க. தெரிஞ்ச ஒரு பார்ட்டி பார்ட்டி ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எனக்கும் என் அண்ணனுக்கும் வந்து ரொம்ப சண்டைப்பா, நான் பதினஞ்சு இருபது வருஷமா பேசுறது இல்லை. சரி, என்னங்க சண்டை? என்ன சண்டையா? அது மறந்துடுச்சுப்பா, இப்போ திடீர்னு கேட்குறேன், என்ன சண்டைன்னே மறந்துடுச்சு, ஆனால் இன்னும் அண்ணன் கிட்ட பேசலையாம். What is this? இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு? குப்பையை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அப்போ அந்த குப்பையை தூக்கி போடுறதுக்கான தீபம் தான் இது. அப்போ இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்கள் மனசையும் க்ளீன் பண்ண போறீங்க, அதே மாதிரி வீட்டையும் க்ளீன் பண்ண போறீங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான நாள் இது. இந்த நாள் அன்னைக்கு சில விஷயங்கள் வாங்க வேண்டியது இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? ரொம்ப மங்களகரமான பொருட்களை வாங்க வேண்டியது இருக்குது. வீட்டுக்கு தேவையான கல் உப்பு, கல் உப்புங்கிறது மகாலட்சுமி தன்மை கொண்டது, சரிங்களா? மஞ்சள், குங்குமம், சாம்பிராணி, இந்த மாதிரி பொருட்கள் நிச்சயமாக வாங்கணும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்றாவது வாங்கணும். என்னைக்கு? அன்னைக்கு, சரிங்களா? நாலாம் தேதி அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு. அதே மாதிரி சில மூலிகை பொருட்கள் வாங்கணும். சாந்தனாதி தைலம், அப்புறம் பச்சைக்கற்பூரம், இந்த மாதிரி தைலங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கும்போது, மூலிகைகள் வாங்கும்போது, மூலிகை தைலங்கள் வாங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தைலம் நார்மலாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஒன்று ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ண. பச்சைக்கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா? பச்சைக்கற்பூரம் விளக்கில் போட்டு, டிஃப்யூசர் லேம்ப் இருக்குது பாருங்க, அதில் போட்டு நீங்கள் வச்சிங்கனாலே அந்த பச்சைக்கற்பூரத்தோட வாசனை என்ன ஆகும்னா கிளென்ஸ் பண்ணக்கூடியது, லங்ஸுக்கு ரொம்ப சுத்தப்படுத்தக்கூடிய லங்ஸ் சரியாகும். அப்போ எல்லாமே கிளென்ஸ் சுத்தப்படுத்தக்கூடியது அந்த நாள். அதனால் அது வாங்குங்க. மங்களகரமான இப்போ உப்பு இதெல்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் குங்குமம், இதெல்லாம் வாங்கும் போதும் நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இதுவும் மங்களகரமான மூலிகைகள், இதுவும் மங்களகரமான பொருட்கள் வாங்கி அன்றைக்கி நிச்சயமாக வாங்குங்க. வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சிங்கன்னா உங்கள் வீடும் சுத்தமாகும், உங்கள் மனசும் சுத்தமாகும். உங்கள் வீடும் மனசும் சுத்தமான வீட்டில் இருக்க எனர்ஜி நல்ல எனர்ஜியாக மாறும். உங்கள் மனசு சுத்தமான உங்களோட ஆறா லெவல் நல்லா சுத்தமாகும். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். நம்ம கிட்ட இந்த குப்பை வெளில போனால் நல்ல விஷயம் உள்ளுக்குள்ளே வரும். அதனால இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக, செம்மையாக, செழிப்பாக டெவலப் ஆகிறதுக்கான நாளது பயன்படுத்தி கொள்வோம். அன்று நம்ம தீபம் ஏற்றுவோம், வாழ்க்கை சிறப்பாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.